தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் நான்கு. குரு பாரம்பரியம் பாடல் அறுபத்தி ஒன்பது. மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரம்மன் உருத்திரன் கந்துரு காலாங்கி கஞ்ச மலையனோடு இந்த எழுவரும் என் வழியாமே. விளக்கம்: இறைவனே குருநாதராக இருந்து அருளிய மந்திரங்களை பெற்ற எம்மிடம் சீடர்களாக இருந்து அந்த மந்திரங்களை பெற்ற குரு வழிமுறையில் வந்தவர்கள் மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், உருத்திரன், காலாங்கிநாதன், கஞ்சமலையின் ஆகிய ஏழு பேர்கள். இவர்கள் ஏழு பேரும் என் வழியில் வந்தவர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.